இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் விலங்குகள் மற்றும் பறவைகளின் பிரேத பரிசோதனையின் முக்கியத்துவம் குறித்து திருப்பூர் மாவட்டம் உடுமலைப்பேட்டை கால்நடை மருத்துவ கல்லூரி மற்றும் ஆராய்ச்சி நிலைய கால்நடை நோயியல் துறையின் பேராசிரியர் மற்றும் தலைவர் டாக்டர் என் ஜெயந்தி அவர்கள் தரும் தகவல்கள்.
கால்நடை மற்றும் பறவை இனங்களில் பிரேத பரிசோதனையின் முக்கியத்துவம். முதலில் பிரேத பரிசோதனை என்ன என்றால் என்ன என்று நாம் பார்க்கலாம். பிரேத பரிசோதனை என்றால் இறந்த கால்நடைகளில் உடல் கூர் ஆய்வு செய்து இதனால் தான் இறந்தது என்று கண்டுபிடிப்பது தான் பிரேத பரிசோதனை. சரி, பிரேத பரிசோதனையின் முக்கியத்துவம் என்ன? அது இறந்ததற்கான காரணம் ஒரு வரியில் சொல்லிவிடலாம். அது இறந்ததற்கான காரணம் என்ன என்று கண்டுபிடித்தல். சரி, பிரேத பரிசோதனையின் வகைகள் என்ன என்று நாம் பார்க்கலாம். பிரேத ப இறந்த கால்நடைகளுக்கு தான் நீங்கள் பிரேத பரிசோதனை செய்வீர்களா அல்லது இறைச்சி சம்பந்தப்பட்ட கால்நடைகளுக்கும் செய்வீர்கள்? ஆம், இறைச்சி சம்பந்தப்பட்ட கால்நடைகளுக்கும் பரிசோதனை செய்வோம். ஏனென்றால் இறைச்சி மனிதன் உண்பதற்கு தகுதியாக உள்ளதா, அதில் ஏதும் நோய் தொற்று உள்ளதா, அல்லது ஃபார்மாலின் என்ற திரவம் ஏதானால் அதில் போடப்பட்டுள்ளதா, அல்லது ஐஸ் கட்டிகளில் மிக அதிகமான நாட்கள் அது பதப்படுத்தப்பட்டு பின்னர் அது மக்களுக்கு கொடுக்கப்படுகிறதா என்றெல்லாம் பார்க்கலாம். அது ஒரு வகை. இரண்டாவது வகை செல்ல பிராணிகளில் பிரேத பரிசோதனை. ஏன் என் செல்ல பிராணியை நான் பிரேத பரிசோதனை செய்ய வேண்டும், அதுதான் இறந்து போய்விட்டது என்று கவலையில் இருப்பீர்கள். ஆனால் சில நாட்களுக்கு அப்புறம் அது குடும்பத்தில் ஒருத்தராக பழகியதனால் சரி இன்னொன்று ஒன்று வாங்கி கொள்வோம் என்று நினைப்பீர்கள். அப்பொழுது இதில் பிரேத பரிசோதனை நீங்கள் செய்திருந்தால் அடுத்த பிராணி நீங்கள் வளர்க்கும் போது அது உங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும். இன்ன தவறுகளை நம் உணவில் உணவு முறையில் செய்துள்ளோம், இன்ன தவறுகளை நாம் செய்துள்ளோம், அதனால் இந்த செல்ல பிராணியை நன்றாக வள வளர்ப்பதற்கு அது உதவும். இது ஒரு வகை. இரண்டாவது, மந்தையாக அல்லது பண்ணைகளில் அதிகமாக கால்நடை வளர்க்கும் பொழுது நிறைய கால்நடைகள் அல்லது சில கால்நடைகள் இறக்க வாய்ப்புள்ளது. ஓ, இறந்து விட்டதே, நாம் என்ன செய்வோம், அதை ஒரு குழி தோண்டு புதைத்து விடலாம், இல்லை என்றால் அப்படி தூக்கி போட்டு விடலாம் அப்படி என்று நினைக்கக்கூடாது. ஏனென்றால் பிரேத பதி பரிசோதனை செய்தால்தான் அது என்ன காரணத்தினால் இறந்தது என்று நீங்கள் கண்டு கொள்ள முடியும். பின்னர் மீண்டும் மீண்டும் இறப்புகளை நீங்கள் தடுக்கலாம். இல்லை என்றால் என் எதனால் இறந்தது என்று தெரியாமலேயே நிறைய இறப்புகள் ஏற்பட வாய்ப்புள்ளது. இது ஒரு வகை. அடுத்தது, காப்பீடு நிறுவனங்கள் கட்டாயமாக பிரேத பரிசோதனை சர்டிஃபிகேட் தேவை என்று சொல்கிறார்கள். அதற்கு நீங்கள் இன்சூரன்ஸ் கம்பெனி, காப்பீட்டு கம்பெனிகளில் நீங்கள் ஒருவேளை பதிவு செய்திருந்தால் அப் அந்த அப்ளிகேஷனில் நீங்கள் பிரேத பரிசோதனை அறிக்கை நிச்சயமாக சமர்ப்பிக்க வேண்டும். அதனால் ஆடு மாடு அவற்றை நீங்கள் இன்சூரன்ஸ் செய்யும் பொழுது, காப்பீடு செய்யும் பொழுது பிரேத பரிசோதனை அறிக்கை மிக முக்கியமானது. அடுத்து வேற வேற என்ன இருக்கிறது? எனக்கு ஒரு கால்நடை இருக்குது, ஒரு செல்ல பிராணி இருக்குது, அது இறந்து போய்விட்டது, என்ன காரணம் என்று தெரியவில்லை. ஆனால் ஏதோ ஒரு சந்தேகம் எனக்கு இருக்குது, யாரோ ஏதோ செய்து விட்டார்கள் என்று கூட எனக்கு தோணுகிறது. அப்பொழுது நாம் என்ன செய்யலாம்? அருகில் உள்ள கால்நடை மருத்துவரிடம் இதை போய் சொல்லுங்கள். இல்லை என்றால் பக்கத்தில் இருக்கும் காவல் நிலையத்தில் நீங்கள் கூறலாம். அப்பொழுது எஃப்ஐஆர், ஃபர்ஸ்ட் இன்ஃபர்மேஷன் ரிப்போர்ட் அல்லது முதல் தகவல் அறிக்கை என்று ஒன்று பதிவு செய்யப்படும். அப்படி செய்யும் பொழுது அந்த கால்நடையை அதோட பிரேதம் காவல் நிலையத்திற்கு உட்படும். அந்த காவல் நிலையக்காரர் அதை வந்து எங்களிடம் கொண்டு வந்து கொடுக்கும் பொழுது நாங்கள் தெளிவாக அதில் பிரேத பரிசோதனை செய்து மாதிரிகளும் எடுத்து ஒரு முழு அறிக்கை கோர்ட்டுக்கு, அதாவது நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிப்போம். பின்னர் குற்றவாளி இருக்கிறார்களோ அல்லது அது அவர்கள் நினைத்ததோ என்னவோ அதற்கு ஏற்றாற்படி அந்த இது முடிந்துவிடும். ஆக செல்ல பிராணிகளுக்கு செய்யலாம், ஒரு மந்தையாக இருக்கிறதுக்கு செய்யலாம், காப்பீடு நிறுவனத்துக்கு செய்யலாம், மரணத்தின் சந்தேகத்தின் பேரும் நாம் பிரேத பரிசோதனை செய்யலாம். சரி, பிரேத பரிசோதனை எதிலெல்லாம் செய்வீர்கள் என்ற கேள்வி உங்களுக்கு வரும். எதற் எல்லாவற்றிற்கும் பிரேதம்? ஆம், எல்லாவற்றிற்கும் நாம் பிரேதம் பரிசோதனை செய்யலாம். வளர்ப்பு கால்ந பறவை, வளர்ப்பு நாய்கள், பூனைகள் இதற்கும் நாங்கள் செய்கிறோம். முயல் குட்டிகள் இவையெல்லாம் நீங்கள் வளர்த்தாலும் அதற்கு நாங்கள் பிரேத பரிசோதனை செய்கிறோம். கால்நடைகள், ஆடு, மாடு, கோழி, பன்றி, பறவை இனங்களில் வான்கோழி, கோழி, கின்னி கோழி, வாத்துக்கள் எல்லாவற்றிலும் நாங்கள் பிரேத பரிசோதனை செய்து தருகின்றோம். அது தவிர வனவிலங்குகள், யானை, புலி, சிங்கம், ஏன் பாம்பு, முதலை இதற்கெல்லாம் கூட நாங்கள் பிரே பிரேத பரிசோதனை செய்கிறோம். இது தவிர வனப்பறவைகள், வனத்தில் இருக்கும் பறவைகள், இடம் பெயர்ந்து வரும் பறவைகள், இப்பொழுது நாம் சொல்கிறோம் இல்லையா சைபீரியன் கொக்கு என்று, அது சைபீரியாவிலிருந்து பறந்து வந்து நம் நாட்டில் உள்ள நீர்நிலைகளில் முட்டை போட்டு குஞ்சு பொரித்து திருப்பி போய்விடும். அப்படிப்பட்ட வன பெயர்ந்த பறவைகள் கூட திடீரென்று சில நேரம் இறக்க காரணமாக இருக்கும். நீங்கள் பார்ப்பீர்கள், ஆனால் அதை நீங்கள் கொண்டு வரக்கூடாது. அது அருகில் இருக்கும் ஃபாரஸ்ட் ரேஞ்சர் அல்லது வனத்துறையினரிடம் நீங்கள் தகவல் சொன்னால் அவர்கள் கொண்டு வந்து கொடுத்து அதற்கு நாங்கள் பிரேத பரிசோதனை செய்து கொடுப்போம். ஆகவே அனைத்து விலங்கினங்களுக்கும் பறவை இனங்களுக்கும் நாங்கள் பிரேத பரிசோதனை செய்வோம்.
சரி, பிரேத பரிசோதனை செய்யும் போது நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்ற ஒரு கேள்வி நீங்கள் கேட்கலாம். ஆமாம், நீங்கள் நிறைய தகவல்கள் எங்களுக்கு தர வேண்டும். நீங்கள் தகவல்கள் அதிகம் கொடுக்க கொடுக்க தான் நாங்கள் அதற்கான காரணத்தை மிக எளிதாக கண்டுபிடிச்சு இறப்புகளை நாம் குறைக்க முடியும். என்னென்ன தகவல்கள் நீங்கள் தர வேண்டும்? முதலில் அதோட என்ன கால்நடை கொண்டு வர, ஒரு மாடு கொண்டு வர கொண்டு வர்றீங்கன்னு பார்க்கலாம். அப்போ அதோட வயது நீங்கள் சொல்லணும். அதற்கு என்ன அதற்கு என்ன அறிகுறிகள், இறப்பதற்கு முன் என்னெல்லாம் அறிகுறிகள் அது க தென்பட்டது அது சொல்ல வேண்டும். பின்னர் அதற்கு என்ன தடுப்பூசி போட்டீர்கள், அதற்கு ஒட்டுண்ணிக்கு ஏதாவது மருந்து கொடுத்தீர்களா, ஏதாவது மருத்துவரிடம் சென்று அதற்கு மருந்து மருந்தகம் பார்த்து பார்த்தீர்களா, அல்லது மந்தையாக இருந்தால் எத்தனை அனிமல்ஸ் அல்லது எத்தனை கால்நடைகள் பாதிக்கப்பட்டன, பாதிக்கப்பட்ட கால்நடைகள் எத்தனை இறந்து போன, இவ்வளவு அறிக்கைகளும் தகவல்களும் நீங்கள் எங்களுக்கு சொல்ல வேண்டும். பிரேத பரிசோதனை செய்யும் பொழுது நீங்கள் கொண்டு வரும் பிரேதத்தை முதலில் நாங்கள் இரத்தத்தை இரத்தத்தில் ஒரு சிறு டெஸ்ட் ஒன்று பண்ணுவோம். டெஸ்ட் என்றால் அந்த பிளட்டை எடுத்து ஸ்மியர் என்று ஒரு கிளாஸ் ஸ்லைடில் போட்டு அதில் ஆந்த்ராக்ஸ் என்ற நோய் கிருமி இருக்கிறதா என்று பார்ப்போம். ஆந்த்ராக்ஸ் என்ற நோய் வந்து பெசிலஸ் ஆந்த்ராக்சிஸ் என்ற ஒரு பாக்டீரியா உண்டாக்கிறது அந்த நோய். அந்த நோய் இருப்பின் பிரேதத்தை திறக்கக்கூடாது அல்லது பிரேத பரிசோதனை செய்யவே கூடாது. ஏன் செய்யக்கூடாது? அப்படி நாம் அந்த பிரேதத்தை நாம் திறந்து விட்டால் அந்த கிருமிகள் ஸ்போர் என்ற ஒரு வடிவத்தை பெற்றுவிடும். ஸ்போர் என்ற வடிவத்தை அது பெற்றுவிட்டால் அது மிகுந்த வெயில், மழை அல்லது வெப்பம் எல்லாற்றுக்கும் அது வந்து ஈடு கொடுக்காது. அது வந்து ரொம்ப நாள், நூற்றி இருபது நாள் கூட அது உயிரோடு இருக்கும், பல வருஷங்கள் கூட இருக்கும் என்று கூறுகிறார்கள். அப்படி ஸ்போர் வடிவம் பெற்றுவிட்டால் அது நீர், காற்று, நிலம், ஆகாயம் ஃபுல் ஃபுல்லாக எல்லா இடத்துலையும் பரவிடும். பரவினா அதுக்கு நல்ல சூழல் கிடைக்கும் போது திருப்பி ஸ்போரிலிருந்து அது திருப்பி பாக்டீரியாவாக மாறி அடுத்த கால்நடைகளை பாதித்து ஒரு பெரிய அபாயத்தை உண்டாக்கும். அதனால் இந்த ஆந்த்ராக்ஸ் என்ற நோய் இருந்தால் மட்டும் பிரேத பரிசோதனை செய்யப்பட மாட்டாது. வேறு எதுக்கும் செய்யப்பட மாட்டாது என்றால், ஆம், இன்னொரு ஒரு நோய் இருக்குது, அது வெறி நோய் என்னப்படுறது. நாய்களில் உங்களுக்கு தெரியும் வெறி நோய். இந்த வெறி நோய் உள்ள நாய்கள் கால்நடைகளை கடித்தால் அதற்கும் வெறி நோய் வரும். அப்படி வெறி நோய் சந்தேகப்பட் சந்தேகம் இருப்பின் அந்த கால்நடைகளுக்கும் பிரேத பரிசோதனை செய்யப்பட மாட்டாது. என்ன செய்வோம்? தலை தலையில் உள்ள மூளையை மட்டும் எடுத்து அதில் ஒரு பகுதியை எடுத்து பக்கத்தில் உள்ள ஆய்வகத்துக்கு கொண்டு சென்று அதற்கு ஆன ஒரு டெஸ்டை செய்வோம். அது உறுதி செய்யப்பட்டால் நாம் தடுப்பூசிகளை போட்டுக்கொள்ள வேண்டும். அதுதான் வெறி நோயின் இதற்கும் நம் பிரேத பரிசோதனை செய்ய மாட்டோம். அடுத்து மற்ற எந்த நோயாக இருந்தாலும் தாராளமாக பிரேத பரிசோதனை செய்யலாம். எப்படி செய்வீர்கள்?
மிக சிறிதாக நான் விளக்குகின்றேன். முதலில் அகம், வெளிப்புறத்தில் என்னென்ன நோய்கள், புண்கள் இருக்கின்றன அல்லது எதுவும் உண்ணிகள் இருக்கின்றவா என்று நாம் பார்ப்போம். பின்னர் ஒரு ஒரு மண்டலமாக நம்ம பார்ப்போம். நரம்பு மண்டலம், இரத்தம், இருதயம், சுவாச மண்டலம், சிறுநீர் மண்டலம், பிறப்புறுப்பு மண்டலம், தசை, எலும்பு எல்லாத்தையும் பார்த்து அதிலிருந்து திசு மாதிரிகளை நாம் சேகரிப்போம். இரத்தம் மற்றும் திசு மாதிரிகளை சேகரித்து அதில் முதல் முதலில் உங்களுக்கு ஒரு அறிக்கை தருவோம். அந்த அறிக்கையின் பேரில் ஏன் அந்த அறிக்கையை தருகிறோம்? அப்போதான் மற்ற விலங்கினங்கள் அல்லது ஒரு மந்தையாக இருந்தால் மற்ற கால்நடைகளை காப்பாற்றுவதால். பின்னர் இதை வந்து விலாவரியாக ஒரு ஒரு வாரத்துக்காவது அட்வான்ஸ் டெஸ்ட் என்று சொல்ல பிசிஆர் போன்ற டெஸ்ட்களை நாங்கள் பண்ணி உறுதி செய்யப்பட்ட பிறகு ஒரு அறிக்கை நாங்கள் கொடுப்போம். இதுதான் முறை, கால்ந பிரேத பரிசோதனத்தின் முறை. சரி, பிரேத பரிசோதனை என்று சொல்கிறீர்களே, இது எங்கெல்லாம் செய்கிறீர்கள் என்று நீங்கள் கேட்டால், நாம் அனைத்து அரசு கால்நடை மருந்தகங்கள் மருத்துவ மருந்தகங்களில் நாம் செய்கின்றோம். இதை தவிர தமிழ்நாடு கால்நடை மருத்துவ பல்கலைக்கழகத்தோட ஏழு கல்லூரிகளிலும் இந்த வசதிகள் உள்ளன. இருபது கால்நடை பயிற்சி மற்றும் ஆராய்ச்சி நிலையங்களில் இது செய்யப்படுகிறது. மத்திய ஆய்வகம் என்று ஒன்று சென்னையில் இருக்கிறது, அங்கும் செய்கிறோம். எது வேண்டாலும் உங்களுக்கு ஆன ஒரு தகவல் நீங்கள் இந்த இணையதளத்தில் போய் நீங்கள் பார்த்தால் உங்களுக்கு அனைத்து தக பேராசிரியர் தலைவர், அவருடைய பேர், அவருடைய முகவரி, அவருடைய ஃபோன் நம்பர் அல்லது செல்ஃபோன் நம்பர் அல்லது அந்த ஆஃபீஸோட நம்பர் எது எல்லாமே உங்களுக்கு இருக்கும். அதை வைத்துக்கொண்டு அவர்களிடம் நீங்கள் கொண்டு சென்றால் இந்த பிரேத பரிசோதனை அவர்கள் சரிவர செய்து கொடுத்து அதற்கான தடுப்பு முறைகள், அதுக்கு என்ன மருந்து நீங்கள் கொடுக்கலாம் மற்றும் தடுப்பு முறைகள் எல்லாம் உங்களுக்கு தெளிவாக சொல்லியிருப்பார்கள். இதன் மூலம் உங்களுக்கு பிரேத பரிசோதனையின் முக்கியத்துவம் புரிந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். நன்றி, வணக்கம்.
மேலும் விவரங்கள் பெற டாக்டர் என் ஜெயந்தி அவர்களை பூஜ்ஜியம் ஒன்பது மூன்று ஆறு ஆறு நான்கு ஒன்பது ஒன்று நான்கு ஒன்பது ஆறு என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.